அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நான் படைத்த பெண்ணை மீனாவை அழைத்து சென்றவள் இதுவரை அந்த அரண்மனையில் என்ன நிகழ்ச்சி நடக்கிறது என்று உரைக்காமல் அங்கே இருக்கிறாள்.
கவலை வேண்டாம், வந்துவிட்டு வந்துவிட்டு வெற்றிகரமா முடிஞ்சு போச்சுங்க.
புரியவில்லையே.
இட்டுமா விட்டான் சிறப்பா ஆனாங்க. அவளை நம்பி தங்க இடம் கொடுத்துட்டாங்க, அங்கே தங்கிட்டாவோ.
அற்புதம்.
ஆமா, கட்சி வரைக்கும் அவ பேரு நான் எங்கிட்ட சொல்லியா? ஆ ஆ ஓ, மிஸ் மிஸ் மீனா.
அவளுடைய பெயர் மிஸ் மிஸ் மீனா.
எவன் மிஸ் பண்ணானோ மிஸ் மிஸ் மீனா.
ஏய், மீனாவுடைய ஆட்டம் இனிதான் ஆரம்பம்.
ஆ சரி விடு. ஏய் சரிடா, இளவரசர் இளவரசர் வந்துட்டாங்க, எல்லாம் ஏற்பாடு நடந்து போச்சு.
சபாஷ். அரண்மனைக்கு
இப்போ இளவரசர் கூட நான் நகர்வலம் போய்ங்கிறேன். நீ கூட சொல்லிட்டு வரதான் நான் வந்தேன்.
நகர்வலம் செல்கிறாய். நான் சொல்வது போல் மீனாயிடத்தில் உரைக்க வேண்டும்.
ஆகிட்ட என்ன சொல்லலாம்?
என் அருகாமினா இவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ இவ்வளோதான்.
சச்சிதமாக சரி.
போவாமா போ. ஏங்க நகர வரம் வந்துட்டேன்.
நகரம் ஆமா வந்துட்டேன்.
எங்கெங்க என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஆமா, எங்கெங்க எந்தெந்த கோட்டை இருக்குது, எங்க நந்தவனத்துல எந்தெந்த பூ இருக்குது, எல்லாத்தையும் நான் காட்டுறேங்க.
அப்படியா?
சிறப்பா பாரு.
அப்ப போகலாம், ஓடிவா.
போ போலாம், போ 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 போ. நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்.
சிறப்பாக இருக்கிறது.
பாத்தியா, மான்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகா இருப்பார்.
இங்கார பாடுவது உண்மைதான்.
அங்க பாரு, ஒரு மொசூல் ஒண்ணு ஓட்டு பார். இந்த பாரு குள்ளேறு ஒண்ணு ஓட்டு பார். இந்த பாரு மயில் ஒண்ணு ஆடிக்குது பார்.
உண்மைதான்.
எவ்வளவு பிரமாதமாகுது.
இதெல்லாம் பார்க்க கண் குளிர்ச்சியாக இருக்கிறது.
அப்படியா?
ஆமா.
உன்ன இறங்குது, போய் காட்டுறேன் போ.
ஓடி
கமான். ஒரு பொண்ணு ஓடி பாரு, பாம்பு அப்படி ஓடி ஓடி.
ஓடி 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 ஓடி
பாம்பு. ஐயோ ஐயோ, ஏய் ஏய், உடியா உடியா, ஐயோ, அட பாய்ங்க. ஏய், பலா பலா. ஏங்க பரவாயில்லைங்க, நீ விட்டா போதுன்னு கட்டி பிடிச்சிக்கிறீங்க.
இல்ல, இது வரைக்கும்
பரவாயில்ல, ஒன்றும் தப்பு தப்பு சொல்லக்கூடாதுங்க. வயசு அப்படி, வயசு அப்படி.
அப்படி இல்லப்பா, வெளிநாட்டுல இருந்த
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க ஏதோ ஒன்று காப்பாற்றிட்டாரு, நான் சொல்லிட்டு போ.
பாம்புங்க.
அப்போ ஏய், என்ன சின்ன குழந்தை மாதிரி கத்துறாப்ப? அதான் போயிடுச்சு பாம்பு தான். மறுபடியும் கத்திக்கிறா.
இப்பதான் பாம்பு பார்த்தேன்.
ஆ, நீ பாம்பை இப்போ தான் பார்த்துருப்ப. நீ இதுக்கு முன்னே பார்த்தே மாட்டே. நீ மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
இருந்தாலும் போக சொல்லாத, போக வேணாம்.
ஏன் ஏன்
பாய், என்ன கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
என்ன என்னங்க?
அதாவது இது வரைக்கும் அந்த பெண்ணு நான் பார்த்தது கிடையாது.
ஆ
அரண்மனையில தங்கச்சி, எங்கள் அம்மா, வேலைக்காரங்க தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
ஆ
இந்த பெண்ணு புதுசாக இருக்குது, அழகா வேற இருக்குது.
என்னங்க சின்ன புள்ள மாதிரி ஆகிட்ட? பசங்க கூட அப்படித்தாங்கிறான், நீ கூட அப்படித்தாங்கிறா. ஒரு நாட்டு இலவச பொண்ணை பார்த்தோன்னே லவ் வந்துருமா?
ஏன்னா நானும் ஆம்பளை தானே, இருந்தாலும்
என்ன நீ ஆம்பளைனாக்கா? அப்ப நான் ஆம்பளை எனக்கு கூட வருமாண்ணா? நீங்க பேசுறீங்க, நீ பேசுறா.
ஏன் கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சுப்பா.
அப்ப என்ன கட்டி கட்டி பிடிக்குமா? நீ நான் பேசுறா? ஆ ஆ ஆ கேட்கற இரு வா.
இருந்தாலும் யார் என்னன்னு விசாரிச்சுட்டோம். ஏ பார்த்து
ஆடா கேட்கற தமிழ் இருப்பா. ஆமா, ஆடா பேப்பராதா, நானும் குள்ளேறி பிடிக்கணும்னா நான் பேப்பர் இல்லையா?
பயமா இருக்குங்க.
நீ தான் கொட்டை கட்டிமா கட்டிக்கிற, உனக்கு என்ன பயம்?
உள்ளு நிறையா.
அப்படி கிட்டுவா. உன் பேர் பண்ணா? சீ, உன் பேர் என்ன?
ஏய்,
உன் பேர் என்னம்மா?
என்னங்க தடுமாற்றமா கேக்குறீங்க?
அவனை பொம்பளை பார்த்தா எனக்கு ஒதுருவான் அப்பப்போ.
அப்ப பாக்காதீங்க, அப்படிக்கா திரும்பிங்க.
ஆமாம், நீ வேற, நான் ஒதுரு தான் பார்த்துக்கிறேன். என் தம்பி ஒதுருற பார்க்கலையே.
பாக்கலையே.
ஐயோ, அவன் ஆடிங்க இருப்பான் அவன். ஆ சரி பரவாயில்ல.
அரண்மனையில் வந்துக்கிறேன் என்னண்ணா?
உன் பேர் என்னவா?
அரண்மனையில் இருக்கிறாரு நான்.
ஆமாம், அவன் என்ன ஒருத்தான் வருவான். அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, நல்லது நல்லது.
ஆ
தூங்கட்டும் தூங்கட்டும்.
என் பேரை கேக்குறீங்க
ஆ இல்லை, உன் வாயா பேரை கேட்குறேன் சொல்றியா? ஆனால் எவன்டி ஒன்று பார்த்தான்?
ஏன்
ஆ, இப்படி பணமார மேற்கிறியா? ஒன்று பார்த்தாங்களே இச்சு போட்டாங்களா?
அந்த ஏன் கேக்குறேன்?
ஆ அதான் லப்பர் மாரி வந்துட்டுக்கிற.
7ஆம் மாசத்துல இஸ்து போட்டாங்க. லப்பரு ரொம்ப லப்பர் எல்லாம் சொல்லாதீங்க.
சரி, உன் பேர் என்ன? ஆ
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன்.
ஐயோ, ஏன் போனா நீ?
ஆமா.
சரி, நாத்தாடிக்கிறா பாய். ஏன் போனா பாத்தியா?
என்னது ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அழகா இருக்கிறாங்க.
ஐயோ, நம்ம வீடு வராது. நான் தான் லவ்வுன்னா அது நாரி போயிருந்தா கூட இறங்கி கொடுங்க நீங்கள்.
பேர் என்ன?
ஏன்னா அது லவ்வு.
பேர் என்னன்னு கேட்டோம்.
பேர் என்னம்மா? ஏய் ஏசு நோயா உனக்கு? ஏய் ஏய் ஓடி போய் அப்பா அபிராம கைது கத்த மாதிரி ஆ ஆன்னு இதில் மூஞ்சி வார மூடிக்கிறேன்.
அபிராமி.
ஏசு நோயா உனக்கு?
அபிராமி என் பேரு.
ஆ என்னம்மா?
அபிராமி.
அபிராமி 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 அபிராமி.
ஏய், எந்த அபிராமி சொல்றேன்?
அவள் தான் கமல் சொல்கிற மாதிரி சொல்லிங்க. அபிராமி அபிராமி அபிராமி. எங்கள் சூப்பர் பேருங்க.
அழகான பெயர், பேரை கேட்ட உருவத்துக்கு கேட்ட பெயர்.
சரி சரி பரவ. என்ன ஊர், என்ன நாடு?
நான் தான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன் சொல்லிட்டேன்.
ஏ, நம்ம நாடு,
ஆ சரி சரி பரவாயில்ல, விடு விடு. ஏங்க ஏன் இப்போ என்ன பண்ண போகிறேன்?
நம்ம நாட்டில் ஏழ்மையான ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னை பத்தி சொல்லு.
ஆ ஆ இவர் யார் தெரியுமா?
யாருங்க அவரு?
இந்த நாட்டு இளவரசன்.
இளவரசரா?
ஆமாம். ஆ முட்டி போட்டு வணக்கம் போடு.
இளவரசரே என்ன வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்க இளவரசர்,
ஆ நல்லா குஞ்சு போடு,
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். எழுந்து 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 எழுந்து.
வாழ்த்துங்க.
நல்லா குஞ்சு போடுமா.
போதுங்க, அவரே சொல்லிட்டாரு.
ஆ சரி பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
பேரு கவியரசன்.
அவர் பேர் கவியரசன்.
கவியரசனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்பவே நல்லா இருக்கு.
ஏடிஎம் நம்பர்லாம் இருக்குது.
ஏடிஎம் நம்பர் எதுக்கு?
ஆ பேங்கில் எல்லாம் துட்டுலாம் இருக்குது.
உடனே அதுக்கு ஏடிஎம் நம்பர் சொல்றேன்.
ஏங்க தமிழ் நீ எல்லாத்தையும் சொல்ல சொல்லுவாரான்னு சொல்லிட்டேன்.
ஓ, எவ்வளவு இருக்குதுன்னு சொல்றேன்.
ஆமாம், ஆதார் அட்டை கூட வச்சுங்கிறாரு. காட்டு சொல்லிட்டா?
அதெல்லாம் இல்லாத கூட இருப்பாங்களா?
வேணாம்.
ஆள் தமிழ் இருங்க. இப்போ என்ன பண்ண போற நீ? வரையாலே நாட்டுக்க?
சரி, நான் வரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ
நீ ஒரு குடும்பம்.
இந்த பொண்ணுக்கிட்டியா பேசிட்டு பாரியா?
ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி.
சரி பேசி சட்டுன்னு வா. அப்புறம் மன்னர் எதிர்பார்த்து என்ன சண்டை போடுவார்.
இல்லை இல்லை, போயிட்டே இரு, பின்னாடியே வந்துடுறேன் நான்.
இன்னும் ஒரு நான் வந்துக்கிறேன் நான். ஆ சரி சரி வரட்டா.
நீ போயிட்டா போயிட்டா. என்ன?
என்ன கை ஆஞ்சு மாதிரி காசுங்கிற வாயில.
இல்லை, அது ஒன்றும் இல்லை, எப்படின்னு வெக்கம்.
இந்த லவ் வந்தால் போதும், முதல்ல இப்படி தான் காசுக்குங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் ஆகட்டுமே, அவ்வளோதான். ஏய் போடி வீட்டுக்கு வந்துடுங்க. ஏய் யாரோ பாய்களை சின்ன மாட்டேங்கிறீங்க. ஏங்க ஏன்னா ஓணுமா?
ஆமா, நீ இல்லை எதுக்கு?
இதை லவ் பண்ண ஆரம்பிச்சா என்ன கேட்பீங்களா?
இல்லை இல்லை, எதுவும் வேணாம், நான் வந்துடுறேன், பின்னாடியே வரேன்.
ஆ பின்னாடி.
ஆமாம், அப்பா எதிர்பார்த்துருப்ப சொல்லுங்க, வந்துட்டே இருக்கேன்.
சரி சரி வந்து நான் சொல்லிடுறேன், நீ வாப்பா டக்குன்னு வாப்பா.
சரி சரி.
சூளுக்கு இல்லையா எதனா வேணுமா?
ஸ்கூல் எதுக்கு?
அவ உயரமாக்குறாள்,
உயரமா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, பரவாயில்ல பரவாயில்ல.
கை வலிக்கு போகுது பார்த்துக்கோ. ஆ சரி வா.
ஆமாம், நீங்கள் உங்கள் பேர் அபிராமி,
நான் தான் சொல்லிட்டேன்
ஆமாங்க.
அழகான பேர் தான்.
பேர் மறுபடியும் கேட்டுங்க.
ஐயோ, என்ன பேசுறதுனே வேற தெரியல.
நீங்க ஒரு நாட்டு இளவரசர், நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, என் மனசு உன்னை நாடி விட்டது. உன்னை என்னை பிடிச்சிருக்கு, நீ திருமணம் செய்துக்க முடியுமா முடியாது?
டேய் மனான்னு சொல்லாதா, லாட்ரி சீட் ஆச்சு மாரி உனக்கு வெடிக்கலாம். காணும் போங்க லாட்ரி சீட் ஆச்சு மாரி லம்பா கடிச்சிக்குது.
ஏய், நீ போலியா? நீ
அதுக்கா தூக்கிக்கோ. வேணா வேணான்னு சொல்றா, இன்னும்
எனக்கு வேணாம்.
ஏன் பயப்படுற?
வேணாவா? ஏய் பம்பர் அடிச்சுக்குது, அத்தாட விட்டுரு. சும்மா வேணா வேணான்னு சொல்லாத, வேற எவனும் கிடைக்க மாட்டான் உனக்கு.
நீ போலியா?
யாரு அங்கதான் நின்று பார்த்துருந்தேன்.
நீ ஐயோ, இதெல்லாமா பாப்ப?
இதெல்லாம் பார்க்காத, நான் எப்படி கற்றுக்கிட்டு? சரி விடு.
இன்னும் கல்யாணம் ஆகலையா உனக்கு?
யாரு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, ரெண்டாவது பண்ணால.
ரெண்டாவதா? சரிதான் சரிதான்.
என்னங்க இந்த நேரத்துல நீங்களே வரலனா என்ன பாம்பு கடிச்சு நான் செத்தே போயிருப்பேங்க.
ஆமா ஆமா ஆமா
நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்திட்டீங்க.
அபிராமி, நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன்?
அண்ணா அண்ணா.
தண்ணி தானே கொண்டு வர சொன்னேன்.
ஆமாண்ணா.
யார் இது? நான்
அண்ணா
ஆமா.
போய் என்ன சொன்னேன்?
அப்புறம் யாரு இவரு?
காலை கெட்டு போச்சு, நீ தலை கீழே குனி தான் போடணும்னு சொன்னல.
ஆமாண்ணா.
என் தலை கீழே குனி வச்சுட்ட, யார் இது?
நான் எதுவும் குனி வைக்கலண்ணா. அவர் ஒரு நாட்டு இளவரசர் அண்ணா.
நாட்டு இளவரசர்.
ஆமா
ஆமா, யாரு?
அண்ணா. அவர் யார் தெரியுமா?
உங்க அண்ணனா?
எப்படியா?
என்னுடைய அண்ணன் தாங்க,
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் சொன்னீங்க? நாட்டு இளவரசரா?
இளவரசர் தாங்க.
என்னுடைய பேர் கவியரசன்.
கவியரசன், வணக்கங்க. நீங்கள் யார்?
வணக்கம் வணக்கம்.
இளவரசர். என் தங்கச்சி ஏழ்மை குடியில் பிறந்தவர். நீங்கள் இருவர் காதலிப்பது
ஓ, காதலிச்சு கைவிட்டுட்டு போயிடுவேணுன்ற உனக்கும் பயம் வந்து, உங்களுக்கும் பயமா?
அதே எண்ணம் தான் எனக்கு.
பயப்பட வேண்டியதே கிடையாது. உங்க தங்கச்சி கடைசி வரை கண்கலங்காமல் காப்பாற்றுவது என்னுடைய வேலை.
பொறுப்பு.
ஆமா, அது மட்டும் கிடையாது, என் தாய் தந்திடத்தில் சம்மதத்தோடு உங்க வீட்டுக்கு வந்து உன்னிடத்து உங்க தங்கச்சி பொண்ணு கேட்க.
மிக்க மகிழ்ச்சி. என்ன
டேய் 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 சூப்பர்ரா.
ரொம்ப நன்றிங்க.
யாரா நீ?
அபிராமி அண்ணன்.
அவங்க அண்ணனா?
யார் அவன்?
அவங்க அண்ணன், அவங்க அண்ணன்.
டேய் அண்ணன் மாதிரியா நடந்துக்கிற நீ?
என்ன
ஒரு பொண்ணு லவ் வந்து அப்படின்னு சிரிச்சிக்கினே பெரிய
இல்ல,
இருமனும் ஒரு மனதாகிடுச்சுல்ல.
இதை வேற எவனா லவ் பண்ணட்டுமா? காட்டேது மாட்டிட்டு வருவான். நீ பணங்க, நீ இளவரசா இருக்கோ அவன் ஓத்துக்கணும் கூட.
தங்கச்சி அடிக்க மனம் வரலப்பா.
பணக்காரன் வந்து
ஏ
ஏம்பா தங்கச்சி அடிக்க மனம் வரல. ஏன்னா அந்த அளவுக்கு பாசத்தை வளர்த்து விட்ட, வளர்த்த பாசம் அடிக்க மனம் வரல எனக்கு.
ஆஹா ஆஹா, இப்போ நான் லவ் பண்ணா தெத்தின்னு வந்துட்டு பாடிக்கோ.
அப்படி
அண்ணா அவன் பொய் சொல்றான் அண்ணா.
ஆ
யாரு?
நான் நீரோடைக்கு போகும்போது ஒரு பாம்பு ஒண்ணு வந்துருச்சு அண்ணா.
பாம்பு வந்துச்சா?
அந்த பாம்பு அவர் வரலன்னா எனக்கு
ஐயோ,
சத்தியமா என் பாம்பு இல்லை, அது என் பாம்பு இல்லை, அது எங்க ரோட்ல போன பாம்பு எந்த இல்லை.
கடிச்சிட்டு இருக்கும்.
டேய், என் தங்கச்சி பாம்பு பார்த்தா பயந்துடுமே.
அப்படியா?
பாம்பு வளர்த்து,
பாம்பை பார்த்தாலும் பிடிக்காது என் தங்கச்சிக்கு.
தலையை தப்பா நீ பேசுவாப்பா.
பாம்பு வளர்த்துக்கிறேன்னா நீ பூ பாம்பு இல்லைன்ற.
யாரு அது? நான் வாழ்ப்பா போப்போம். ஆமாம்.
அண்ணா அவரை பார்த்து தப்பா நினைக்காதீங்க.
பாம்பை பார்த்து
அவரே வரலன்னா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப நன்றிங்க. என் தங்கையின் உயிரை காப்பாற்றி இருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.
எங்க காதுல எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி எங்க அப்பா அம்மா ஒண்ணு வந்து உங்க தங்கச்சி பெண் கேட்க வைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.